Welcome students. இந்த வீடியோவில் நெறிமுறை சார் சிக்கல் தீர்வு, இது வந்து சுழற்சியும் தற்சுழற்சியும் பாடம் 8 வந்து 11ஆம் வகுப்பில் Computer science புக்கில் இந்த லெசன் இருக்குது. லெசனுடைய book back answers பார்க்கலாம். ஃபஸ்ட்டுக்கான ஆன்சர் வந்து இஎன்ஆ, செகண்டுக்கான ஆன்சர் வந்து இஎன்ஆ, தேர்டுக்கு ஆவணா, ஃபோர்த்துக்கு இஎன்ஆ, ஃபிஃப்த்துக்கு அ, சிக்ஸ்த்துக்கு இ, ஏதாவது சி. இப்போ வந்து குருவினாக்கள் பாருங்கள். 1, 2, 3, 4, 4 வினாக்களுக்கும் விட வந்து 117 பக்கம் தான் இருக்குது. நம்ம இதில் வந்து எல்லா விடையும் பார்த்துடலாம். பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து ஒன்றாங்க கொஸ்டினுக்கு இதுலேருந்து இது வரைக்கும், ரெண்டாம் கேள்விக்கு இதுலேருந்து இது வரைக்கும், மூணாம் கேள்விக்கு இதுலேருந்து இது வரைக்கும், நாலாம் கேள்விக்கு இதையும் எழுதணும் இதையும் எழுதணும். இந்த 4 கொஸ்டின் நம்ம பார்த்தோம். 5 வந்து 113 இருக்குது. பாருங்கள், 113 இதுலேருந்து இது வரைக்கும் ஐந்தாம் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து ஆறுக்கான ஆன்சர். அடுத்து சிறுவினாக்கள் 1. இரண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் பார்க்கலாம். தேர்ட் கொஸ்டின் ஆன்சர். நெடுவினாக்கள் 1. அடுத்து செகண்ட் ஆன்சர் 115 பக்கத்தில் இருக்குது. 115இல் இதுலேருந்து ஆரம்பித்து இது வரைக்கும் உங்களுக்கு second question answer. Third question answer 116இல் இருக்குது. 116இல் இதுலேருந்து ஆரம்பித்து பக்கத்தில் இது வரைக்கும் உங்களுக்கு மூணாவது கொஸ்டினான ஆன்சர். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.